kovai மாநகர காவல்துறை சார்பில் மூத்த குடிமக்களுக்கு நூறு இலவச தலைக்கவசம் வழங்கும் விழா kovai மாநகர ஆயுதப்படை வளாகம் சிறுவர் போக்குவரத்து பூங்காவில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வு மூத்த குடிமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. kovai மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் அவர்களது அறிவுரைகளின்படி ஊர்காவல் படையும் போக்குவரத்து கிழக்கு காவல்துறையும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தினர். காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் இந்நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து மூத்த குடிமக்களுக்கு இலவச தலைக்கவசங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் kovai மாநகர் தெற்கு துணை ஆணையர் சரவணகுமார் மற்றும் போக்குவரத்து துணை ஆணையர் அசோக் குமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இருசக்கர வாகனங்களை ஓட்டும்போது ஏற்படக்கூடிய விபத்துக்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள தலைக்கவசம் அணிவது மிகவும் அவசியம் என்பதை காவல்துறையினர் அழுத்தமாக வலியுறுத்தினர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற மூத்த குடிமக்கள் காவல்துறையினரின் இந்த முயற்சியை வெகுவாக பாராட்டினர். இந்நிகழ்வு மூத்த குடிமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் காவல்துறையின் அக்கறையை எடுத்துக் காட்டுகிறது. இதுபோன்ற நிகழ்வுகள் சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பினருக்கும் பாதுகாப்பான சூழலை உருவாக்க உதவும் என்பதில் சந்தேகம் இல்லை.